Hi friends, chapati மீதமாயிடுச்சு அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். மழை டைம்லலாம் நல்லா சுட சுட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வந்து லஞ்ச் பாக்ஸுக்கோ அப்படி இல்லைன்னா நைட் டின்னர் கூட செஞ்சு கொடுக்கலாம். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். இதுக்கு வந்து ஒரு 5-6 சப்பாத்தி எடுத்துக்கேன். இது வந்து பொடிசாவோ அப்படி இல்லைன்னா நீள நீளமாக இந்த மாதிரி நம்மளோட விருப்பம் போல் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்து வதக்கிக்கலாம். உங்களுக்கு காரம் அதிகமாக தேவைப்பட்டுச்சு அப்படின்னா 2 பச்சை மிளகாவுமே நல்லா பொடிசாக கட் பண்ணி இந்த வெங்காயத்தோடையே சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பை வந்து இப்போவே சேர்த்து வதக்கிக்கிறேன். வெங்காயம் வந்து சீக்கிரம் வதங்கி வந்துடும். அதனால் உப்பு எவ்வளோ தேவைப்படுதோ அவ்வளோ வந்து இதுலேயே சேர்த்துக்கிறேன். இப்போது வந்து வெங்காயம் லைட்டாக வதங்கினது இது கூட 2 சின்ன சைஸ் தக்காளி வந்து நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். பெரிய தக்காளியாக இருந்துச்சு அப்படின்னா ஒன்று மட்டும் சேர்த்துக்கோங்க. தக்காளி அதிகமாக சேர்த்தோம் அப்படின்னா லைட்டாக ஒரு புளிப்பு டேஸ்ட் வரும். அதனால தான் வெங்காயம் தக்காளி லைட்டாக வதங்கினதும் இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு அதோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூளும் ஒரு ஸ்பூன் போல் சிக்கன் மசாலா சேர்த்துருக்கேன். ஏன்னா இதில் வந்து சால்னா அந்த குருமாலாம் சேர்க்கலை, அதனால் வந்து சிக்கன் மசாலா கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் இன்னும் அதிகமாக தேவைப்பட்டுச்சுன்னா மிளகாத்தூள் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் போல் மல்லித்தூளும் இதில் சேர்த்துருக்கேன். மசாலா சேர்க்கும் போது அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. அதோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா இதில் வந்து 2 முட்டை உடச்சி சேர்த்துக்கிறேன். முட்டை வந்து நம்மளோட விருப்பம் தான், எவ்வளோ வேணுமோ சேர்த்துக்கலாம். முட்டையை சேர்த்துட்டு ஒரு 2 செகண்ட்க்கு அப்படியே விட்டுருங்க. லைட்டாக வெந்ததுக்கப்புறமா கலந்து விடுங்க. முட்டை வந்து நல்லா உதிரி உதிரியாக வரணும். அந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க சப்பாத்தியை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது முட்டையோட ஸ்மெல்லு வராது. ஏன்னா முட்டையை வந்து நல்லா வேக வச்சிட்டோம் அப்படின்னா முட்டையோட ஸ்மெல்லு வராது. ஆற வச்சு இந்த லஞ்ச் பாக்ஸுக்கெலாம் கொடுத்து விட்டோம் அப்படின்னாலும் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ நான் இந்த சப்பாத்தியும் வந்து இது கூட சேர்த்து நல்லா கலந்ததுக்கப்புறமா நான் வந்து கொஞ்சம் சிக்கன் ஃப்ரை பண்ணது இருந்துச்சு, அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுறேன். சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு அப்படி இல்லைன்னா வெஜ்ஜு குருமா அப்படி ஏதாவது இருந்தால் கூட கொஞ்சமாக அதில் சேர்த்து கலந்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு உரப்பு எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. கடைசியாக வந்து கட் பண்ணி வச்சுருக்க மல்லியில் தூவி இறக்கணும் அப்படின்னா சுட சுட சூப்பரான கொத்து சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. கடைகள்லாம் வந்து கொத்து பரோட்டாலாம் வாங்கி சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி வீட்லேயே வந்து ஹெல்த்தியாக செஞ்சு கொடுக்கலாம். டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். மழை டைம்லலாம் நல்லா சுட சுட சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Bye friends.